PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் கூட்ரோடு அருகில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் 1.5 ஏக்கர் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது, வெறும் நிலம் மட்டுமே. நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. மண் பார்த்திங்கன்னா செம்மண் நிலம். இந்த நிலம் பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் கமர்ஷியல் பர்பஸுக்கு உகந்த இடம். நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா மொத்தமும் 60 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.